Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப பிரபாவும் vijay யும் வந்து பாத்தீங்கன்னா லாக்அப்ல இருக்காங்க இல்லையா? இப்ப ஒரே வழி வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவே கேஸ வாபஸ் வாங்கினா தான் உண்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இதெல்லாம் பெரிய கேஸே இல்ல, ஒரு சின்ன கேஸ் தான். இவங்க வந்து அதை பெருசா காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனாமிகா அந்த இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ணி உங்களுக்கு நான் எவ்வளவு காசு வேணாலும் கொடுத்து கவனிக்கிறேன், அவங்கள மட்டும் வெளியில விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் வக்கீல்லாம் வந்தாங்கன்னா என்னால சமாளிக்க முடியாது, ஏன்னா இது வந்து பெரிய கேஸ்லாம் இல்ல, சின்ன கேஸு தான், அதனால நிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. நான் உனக்கு காசு எவ்வளவு வேணுமாலும் தரேன், நீங்க மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு மட்டும் அனாமிகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் சரி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில எல்லாருமே நின்று என்ன பண்றது அடுத்தது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வேணும்னே சித்ரா தேவி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தூண்டி விடுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரிக்கு கோவம் வந்து அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கு. நம்ம மகா வந்து பாத்தீங்கன்னா நான் அனாமிக்காவையே இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறேன், அப்படி அவளே வாபஸ் வாங்கினா தான் இந்த கேஸ் சீக்கிரமா முடியும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. நான் போயிட்டு அனாமிகா கிட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு ஐஸ்வர்யாவும் நம்ம மகாவும் கிளம்பி வராங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அனாமிகா பயங்கர திமிருல கால் மேல காலை போட்டுக்கிட்டு ஹெட்போனை காதுல போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறாங்க. இங்க வந்து மகா பேசி பாக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனாமிகா என்ன பண்ணும், திமிருத்தனமா பேசும். சோ இன்னும் எபிசோட பொறுத்த அளவு பெருசா எதுவும் நடக்கலைங்க, இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.